ஹாய், ரீசெண்டாக சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் பஜார் தான் விசிட் பண்ணியிருந்தோம். இங்கே நிறைய offers எப்பவுமே போயிட்டு இருக்கோம். கரண்டாக என்னென்ன offers இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நைஃப்ஸ்ல நிறைய offers இருக்கு. இந்த எவரெஸ்ட் பிராண்ட்ல மூணு நைஃப் ஒரு காம்போவா டபுள் நைனுக்கு வச்சிருக்காங்க. அதே மாதிரியான மூணு நைஃப் வந்து பிஜியான் பிராண்ட்ல இருக்கு. இது ஒன் டபுள் நைன் ருபீஸ். கேசரோல்ஸ்ல கூட நிறைய offers போகுது. இதெல்லாம் கியூட் கியூட்டா இருக்கு. ஒரு கேசரோல் வந்து டூ டபுள் நைன் ருபீஸ். கத்தியில அப்புறம் ஸ்பேச்சுலால இது எல்லாத்துலயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த சிலிண்டர் வைக்கக்கூடிய ட்ராலி வந்து பிளாஸ்டிக்ல கொடுத்துருக்காங்க. ஒன் not nine rupees அப்படின்ட்டு இருக்குது. நிறைய வந்து அவைலபிளா இருந்துச்சு. ஆனா ஒரே பேட்டர்ன் தான், கொஞ்சம் குவாலிட்டியான பிளாஸ்டிக்ல கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஹோமன் பிராண்ட்ல இருக்கக்கூடிய இந்த குழிக்கரண்டி எல்லாமே செவன்டி நைன் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. நல்ல திக்கா குவாலிட்டியாவே இருக்கு. நான் இதுல வந்து ஒரு பேன் வாங்கியிருந்தேன், டூ இயர்ஸா யூஸ் பண்றேன், ரொம்ப நல்லாவே இருக்கு. பேக்கிங் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மெஷரிங் கப்ஸை வந்து ஒரு காம்போவா வச்சிருக்காங்க. இது வந்து நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. கிளாஸ் கண்டெய்னர்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய offers வந்து அவைலபிளா இருக்கு. எல்லாமே இந்த ஹோமன் பிராண்டோடது தான். ரவுண்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒன் தேர்ட்டி எம்எல் வந்து எயிட்டி நைன் ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. அப்புறம் ரவுண்டு ஸ்கொயர்ல இருக்கக்கூடிய கண்டெய்னர் வந்து த்ரீ செவன்டி எம்எல் வந்து ஒன் நைன் ஒன் டுவெண்ட்டி nine ருபீஸ்க்கும், five twenty M L one fifty நைனுக்கும், six twenty ML வந்து ஒன் சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கும், எயிட் ஹண்ட்ரட் எம்எல் வந்து டூ டுவெண்ட்டி நைனுக்கும், அப்புறம் ஒன்னரை லிட்டர் பிடிக்கக்கூடிய பெரிய கண்டெய்னர் வந்து த்ரீ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கு. ஃப்ரிட்ஜில் வந்து திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் அப்புறம் நம்ம லஞ்ச்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சாஸ்பேன்ஸில் வந்து நிறைய offers வந்து அவைலபிளாக இருக்கு. கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்கு. உடன் ஹேண்டில் இருக்கக்கூடிய இந்த க்யூட்டான சாஸ்பேன் வந்து என்னோட ஃபேவரட்டாக இருந்துச்சு. கடாயில எல்லாம் பார்த்தீங்கன்னா பர்க்னர் பிராண்டு அப்புறம் ஹோமன் பிராண்டு ப்ரெஸ்டீஜ்ல வந்து வச்சிருக்கிறாங்க. டீப் கடாயி அப்புறம் நம்ம நார்மலா பொரியெல்லாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரை பேன்ஸ் இதெல்லாமே அவைலபிளா இருக்கு. நான்ஸ்டிக்காக ஒரு பெரிய ரேக் ஃபுல்லாவே நான்ஸ்டிக் பேன்ஸாக தான் இருந்துச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன்லேயே ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் தௌசண்ட் மேலே கூட அவைலபிளா இருந்துச்சு. நான்ஸ்டிக்ல இந்த பிரியாணி பாட் வந்து அவைலபிளா இருந்தது. வித் லிட்டோட கொடுத்துருக்காங்க கிளாஸ்ல. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன். செராமிக்ல இருக்கக்கூடிய டீ கப்ஸ்லையும் அப்புறம் ஜூஸ் கப்ஸ்லையும் நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. பட் கொஞ்சம் காஸ்ட்லியா தெரிஞ்சிச்சு.
டீ கப்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கோட்ஸ் எழுதினதெல்லாம் கூட அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி சூப்பர் மாம் சூப்பர் டேட்ன்ற எழுதியிருந்த இந்த கப்லாம் ரொம்ப அழகா இருந்தது. ஸ்மைலி கப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ஒன் டபுள் நைன் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. டீ கப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது கூட கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாகவே தான் இருக்கு. இந்த உடன் கேசரோல் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ருபீஸ். ட்ரிபிள் நைனுக்கு கொஞ்சம் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருந்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி ஜூஸ் கிளாஸ், வைன் கிளாஸ் இதுல வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செப்பரேட் ரேக் ஃபுல்லாவே நிரப்பி வச்சிருக்கிறாங்க. இதுல இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த பெரிய ஜூஸ் கிளாஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல offers வந்து போயிட்டு இருக்கு. இந்த ஜூஸ் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிங்க் ஹேண்டில் அப்புறம் ப்ளூ ஹேண்டில் வந்து அவைலபிளா இருக்கு. ஒரு கிளாஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டபுள் நைன் ருபீஸ் தான். கிளாஸ்ல ஜக்லாம் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இங்க விசிட் பண்ணுங்க. கம்மி பிரைஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அந்த ஜக் எல்லாமே ஒன் டபுள் நைன் ருபீஸ் தான். ஜூஸ் கிளாஸ்லயும் ஸ்பெஷல் offers வந்து நிறைய போட்டிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈச் டபுள் நைன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. காலர் டிஷர்ட்ஸ்ல ஃபிளாட் த்ரீ டபுள் நைனுக்கு offers ல போட்டிருக்காங்க. நிறைய கலர் வேரியன்ட்ஸ்லாம் அவைலபிளா இருக்கு. ஜென்ஸ் யூஸ் பண்ற டிஷர்ட்ஸ் எல்லாம் கூட பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லையும் இருக்கு. அதுவுமே த்ரீ டபுள் நைன் தான். இந்த மாதிரி லேடிஸ் யூஸ் பண்ற ஓவர் சைஸ்டு டிஷர்ட்ஸ்லாம் கூட அவைலபிளா இருக்கு. இது வந்து த்ரீ டபுள் நைனுக்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல வந்து போட்டிருக்காங்க. ரவுண்ட் நெக் டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிளாட் டூ டபுள் நைனுக்கு ஆஃபர்ல இருக்கு. நிறைய கலர்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி காட்டன்ல இருக்கக்கூடிய ஹேண்ட் கர்ச்சீஃப்லாம் அஞ்சு பீஸ் வச்சிருக்காங்க ஒரு காம்போவா டபுள் நைன் ருபீஸ்க்கு.
ஜென்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஷூஸு அப்புறம் ஸ்னீக்கர்ஸ் எல்லாமே கூட ஃபோர் டபுள் நைன் ருபீஸில் ஸ்டார்ட் ஆகுது. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. நம்ம ப்ரைஸ் டேக் பார்த்துட்டு சூஸ் பண்ணுறது நல்லது. ட்ராக் பேண்ட் எல்லாமே கூட த்ரீ டபுள் நைனில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. காட்டன் ஷர்ட்லாம் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருக்குது. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ். இதில் நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. பிளேன் ஷர்ட்டு தான். இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டட் ஷர்ட்லாம் கூட ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் வந்து போட்டிருக்காங்க. லேடிஸ் யூஸ் பண்ணுற பெல்ட்டில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது எல்லாமே தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தான். லேடிஸ்க்கான ஷர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் எது பிக் பண்ணாலுமே ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் தான். ரொம்ப அழகான பேட்டர்ன்ஸில் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. மெட்டீரியல்ஸ் வந்து டிஃபராக இருக்குது. காட்டனில், ரயானில் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஷிஃபானில் கூட இருக்குது. நம்ம பார்த்து சூஸ் பண்ணுறது பெட்டர். எனக்கு இந்த பிங்க் ஷர்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே ரயானில் வந்து குர்தீஸ் வாங்கியிருக்கேன். நல்ல குவாலிட்டியாகவே தான் இருக்குது. இந்த பிரிண்ட்ஸ் எல்லாம் டிஜிட்டல் அப்படின்றதுனால கண்டிப்பாக போகாது. இந்த டீ காஃபி சுகர் கண்டெய்னர் வந்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு வந்து போட்டிருந்தாங்க. இந்த குட்டி குட்டியான கியூட்டான செராமிக் பவுல் எல்லாம் ஈச் வந்து தேர்ட்டி ருபீஸ் அப்படின்னு வச்சிருந்தாங்க. டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல இருக்கு. இந்த குட்டியான கிளாஸ் பவுல் வந்து டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. வீடியோஸ் எல்லாம் எடுக்கும்போது நம்ம இன்கிரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்றதுக்கு அழகா யூஸ் பண்ணிக்கலாம். குட்டியா அவ்வளோ கியூட்டா இருந்துச்சு. மெலமைன் ரைஸ்ல எல்லாம் நல்லா வந்து offers வந்து போயிட்டு இருக்கு. இந்த ட்ரை பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் ருபீஸ் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த பெரிய ட்ரை பார்த்தீங்கன்னா செவன்டி ருபீஸ்க்கு வந்து அவைலபிளா இருந்துச்சு. நிறைய கலர்ஸ்லையும் நிறைய கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு. அப்புறம் இந்த குட்டி குட்டியான பிளாக் கலர் பவுல் எல்லாம் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்து வச்சிருக்காங்க. இதுலயும் வந்து நிறைய பேட்டர்ன் வந்து அவைலபிளா இருக்கு. குக்கிங் வீடியோஸ் எல்லாம் போடும்போது நம்ம இன்கிரீடியன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பிளாக் கலர் பவுல்ல வச்சு காமிச்சோம் அப்படின்னா பாக்குறதுக்கு வந்து அழகா இருக்கும். இந்த மூணு பார்ட்டிஷன் இருக்கக்கூடிய குட்டி ட்ரை வந்து டபுள் நைனுக்கு வந்து போட்டிருந்தாங்க. இந்த ஃபிஷ் ஷேப்ல இருக்கக்கூடிய பவுல் வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. இது எல்லாமே மெலமைன் தான். இந்த ட்ரே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த கியூட்டான ரெண்டு கிளாஸ் ஜாரும் வந்து காம்போவா வச்சிருக்காங்க. இது வந்து three double nine rupees. Lid வந்து ஏர்டைட்டா கொடுத்துருக்காங்க. கலர்ஃபுல்லா இருக்கும் நம்ம கிச்சன்ல வாங்கி வச்சோம் அப்படின்னா.
இந்த நாலு குட்டியான கிளாஸ் கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா டபுள் நைன் ருபீஸ்க்கு இருந்துச்சு. இந்த கிளாஸ் பாட்டில்ஸ் தான் ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது. எல்லாமே ஒன் ஒன் டபுள் நைன் தான். நம்ம எது பிக் பண்ணாலும் ஒன் டபுள் நைன் ருபீஸ் தான். நிறைய பேட்டர்ன்ல நிறைய கலர்ஸ்ல வந்து அவைலபிளா இருந்துச்சு. அந்த சைட்ல இருக்கக்கூடிய ரேக்கு ஃபுல்லாவுமே இந்த கியூட்டான கிளாஸ் கண்டெய்னர்ஸால தான் நிரப்பி வச்சிருந்தாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்ல தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு பதிலாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் பாட்டிலாக கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஹேண்டில் பண்றதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா நம்ம டிஸ்பிளே பீஸா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருந்துச்சு. இந்த குட்டி குட்டியா இருக்கக்கூடிய பிளாக் கலர்ல இந்த மெலமைன் பவுல் வந்து ஆல்ரெடி காமிச்சிருந்தோம். இங்கேயும் வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாம் எது பிக் பண்ணாலும் ஒன்னோட பிரைஸ் வந்து ஃபார்ட்டி நைன். ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர், அப்புறம் ஃப்ரூட் பேஸ்கெட், ஃப்ரூட்ஸ் வைக்கக்கூடிய அந்த ட்ரேஸ் எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. அழகழகா இருந்துச்சு. இது வந்து ஒன் டுவெண்ட்டி நைன் அப்புறம் ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்ல வந்து அவைலபிளா இருக்கு. இந்த த்ரீ ஸ்டெப்ஸ் ஃபோர் ஸ்டெப்ஸ் இருக்கக்கூடிய அலுமினியம் லேடர்ஸ் எல்லாம் ஒன் ஃபோர் டபுள் நைனுக்கும் ஒன் ட்ரிபிள் நைனுக்கும் வந்து அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறமா அந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய சோப் டிஸ்பென்சர் எல்லாம் டிஃப்ரெண்டா கியூட்டான கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க. இந்த கிளாஸ்ல இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா எது பிக் பண்ணாலுமே ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். இந்த டிஸ்பென்சர் பாத்தீங்கன்னா உருண்டையாவும் இருந்துச்சு, அப்புறம் ஸ்கொயர் ஷேப்ல இருக்கிறதும் அவைலபிளா இருந்துச்சு. எது பிக் பண்ணாலுமே ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். உருண்டையா இருக்கக்கூடிய டிஸ்பென்சர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் இருக்கு. எல்லாமே லைட் ஷேட்ஸ் தான். இந்த உடன் டச்ல இருக்கக்கூடிய டிஸ்பென்சர் பாத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு வச்சிருந்தாங்க. இந்த டார்க் கலர்ஸ் எல்லாமே நைன்டி நைன் அப்புறம் ஒன் ஒன் நைனுக்கு அவைலபிளா இருந்துச்சு. லினன் காட்டன்ல இருக்கக்கூடிய பெட்ஷீட்ஸ் எல்லாம் த்ரீ டபுள் நைனுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. டிஃப்ரெண்டான கலர் அப்புறம் பேட்டர்ன்ஸ்ல வந்து இருந்துச்சு. ட்ராலிஸ் எல்லாமே ஃப்ரண்ட்ல வந்து இந்த மாதிரி வச்சிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர்ல இருக்கு. பிராண்டட் பேக்ஸ்ல கூட நிறைய offers வந்து போயிட்டு இருக்கு. அது எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து உள்ள வச்சிருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா கண்டிப்பா வந்து செக் பண்ணி பாருங்க. இங்க விசாலமான பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கு, ஃப்ரீ தான். அப்புறம் சில் அவுட் பண்றதுக்கு சோ சீசி அப்படின்னு ஒரு கஃபேயும் அவைலபிளா இருக்கு. தாராளமா ஸ்பேஸ் இருக்கிறதுனால சும்மா வேணா கூட வந்து சில் அவுட் பண்ணிட்டு போகலாம். அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. இது மாதிரி வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்ப இன்னொரு வீடியோல வந்து மீட் பண்றேன். பாய்.